எடப்பாடி தலைமையிலான அதிமுக வரும் மக்களவைத் தேர்தலில் மண்ணை கவ்வும், 40 தொகுதிகளிலும் தோற்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். விசிகே என்கின்ற அருமையான நல்ல கட்சி, தலித் மக்களுக்கான ஒரு கட்சி. மோடி பிஜேபி மத்தியிலிருந்து அகற்றப்படும் வரையில் இந்த கூட்டணி தொடர்வது நல்லது. சீமானால பெரிய தாக்கத்தை இந்த எலெக்ஷனில் ஏற்படுத்த முடியாது. சீமானுக்கு நம்மளோட நல்லா தெரியும். கமல் வந்து திமுகவோட ஒட்டி கொள்வார். திமுகவின் தொங்கு சதையாக கமல் மாறி போவார். இந்த தேர்தலுடன் கமலின் அரசியல் அத்தியாயம் முடிவுக்கு வரும். கமலோட ஒரே ஒரு லட்சியம் வாழ்க்கையில் ரஜினிகாந்த் எம்பி ஆகலை, இது தான் இல்லை எம்பி ஆகிட்டார்னா கமலோட ஜென்ம சாபல்யம் தீரும். வெளிப்படையாக சொல்கிறதான். சில ஆயிரம் கோடிகளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய பெரும் பொறுப்பில் இருக்கக்கூடிய விஜய் ஒருவேளை பிஜேபி மத்தியில் ஆட்சியில் அமர்ந்து விட்டால் அரசியலுக்கு தான் வருவதன் மூலம் தான் சம்பாதித்த அந்த சில ஆயிரம் கோடிகளுக்கு வரக்கூடிய ஆபத்து குறித்து அறியாத அளவுக்கு முட்டாள் அல்ல. கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்துவார், திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவார். விஜய் எப்போ அரசியலுக்கு வந்தாலும் திமுக தான் பாதிப்பு அதிகம். இன்பநிதியை கொண்டு வந்து அந்த மேடையில் நீங்கள் மேடையில் உட்கார வச்சாங்க. அப்படியே கேமராவை கட் பண்ணி கொஞ்சம் பின்னால் போங்க. 6 வருஷத்துக்கு மேலே ஸ்டாலின் அவர்கள் உதய சன் டிவி பேட்டியில் சொல்லும்போது உங்கள் குடும்பத்திலேருந்து யாராவது அரசியலுக்கு வருவாங்கன்னா மகனோ மகளோ உறவினர்கள் யாரும் வரமாட்டார்கள்னு சொன்னார்.
வணக்கம் சார்.
வணக்கம். Citifox நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
தமிழக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக உடனான கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்கி இருக்கிறது. காங்கிரஸ் துவங்கி இருக்கிறாங்க, மற்றவங்க துவங்க போகிறாங்கன்னு பார்க்க முடிகிறது. இந்த அலையன்ஸ் ரொம்ப இன்டாக்டாக இருக்கிறதா பார்க்குறீங்களா? இவங்களுடைய கேட்ட சீட்டுகள் கிடைக்கலனாலும் இந்த கூட்டணி தொடரும்னு நினைக்கிறீங்களா?
தமிழ்நாட்டில் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. திமுக, காங்கிரஸ், 2 இடதுசாரிகள், விசிக, மதிமுக, இஸ்லாமிய அமைப்புகள் இந்த கட்சி உள்ளடக்கிய கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது. இவர்களுக்குள் எந்த பிளவும் வராது. தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தையில் சில தடங்கல்கள் வந்தாலும் அவை வெற்றிகரமாக அவை தீர்த்து வைக்கப்படும். 2019 இந்த கூட்டணி பெருவாரியாக வெற்றி பெற்றது போல இந்த முறையும் வெற்றி பெறும். இந்தியா கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமை ஒரு சரியான உதாரணம். நீங்கள் சொன்னது போல விசிக மாநாட்டில் அனைத்து கட்சியினரும் கலந்து கொள்கிறார்கள், திமுக மாநாட்டில் அனைத்து கட்சியினரும் கலந்து கொள்கிறார்கள். கூட்டணி கட்சிகளை மதிக்கக்கூடிய ஒரு போக்கு இங்கு இருக்கிறது. இதை பார்த்தாவது காங்கிரசுக்கு புத்தி வேணும் மற்ற மாநிலங்களில். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எந்த சிக்கலும் இந்தியா கூட்டணிக்கு வராது, வராது, வராது. 2019 ரிசல்ட் அப்படியே எதிரொலிக்கக்கூடிய வாய்ப்புகள் 37, 38 சீட் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு அதிகம் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் போட்ட விசிகாவோட கூட்டத்தில் முதலமைச்சர் பேசும்போது பெரியாரும் அம்பேத்கரும் எப்படியோ அதே போல தான் திமுகவும் விசிகாவும் பேசியிருந்தார். அந்த கூட்டமும் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டமாக வந்து கூட்டப்பட்டுச்சு. அந்த கூட்டத்தின் மீதான உங்கள் மதிப்பீடு என்ன? இவங்க ரெண்டு பேருக்குமான இடையிலான அந்த உறவு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இதில் வந்து இப்போ அவர் வந்து முதலமைச்சர் வந்து நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அப்படி சொல்லியிருக்கலாம். அது அதீதமான வார்த்தைகளாகத்தான் நான் பார்க்கிறேன். தமிழ்நாட்டில் தலித் மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கக்கூடிய கொடுமைகள், தலித் இப்போ ஒரு எம்எல்ஏவோட வீட்டில் நடந்த சம்பவத்தெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். அதை தவிர NCRB records படி பார்த்தா கூட தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள்லாம் கடினமான தான் மிக மிக அதிகமாக தான் தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்கு. இந்த கவர்மெண்ட் வந்து அதில் ஒன்றும் குறையில. எடப்பாடி பீரியட்லேருந்தே அது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஜெயலலிதா பீரியட்லேருந்தே தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. கடந்த ஒன் டிகேடாக ஒரு 10 ஆண்டாக பார்த்தீங்கன்னா வந்து கடந்த ஒரு தசாப்தங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு தசாப்தத்திற்கு மேலான காலகட்டத்தில் நிச்சயமாக தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகமாக நடக்கக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு ஒன்று. சாதிய பெருமையில் வந்து பள்ளி மாணவர்கள் கூட சிக்கி சின்னாபின்னமாகக்கூடிய மாநிலம்தான், மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஆனால் மற்ற வட இந்திய மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்குலையக்கூடிய அளவுக்கு தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள் இங்கே நடக்கலை. அதெல்லாம் ஓகே. முதலமைச்சர் சொல்வதை ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா I will take it with pinch of salt. அதை வந்து ஒரு கடுமையான விமர்சனத்துடன் ஏற்றுக்கொள்கிறேன். அது பெரியார் அம்பேத்கர்ன்றதெல்லாம் அவருடைய உதாரணங்கள். நான் அகில இந்திய அளவில் மோடிக்கு எதிரான ஒரு அரசியல் அணி சேர்க்கையில் VCK என்கின்ற அருமையான நல்ல கட்சி, தலித் மக்களுக்கான ஒரு கட்சி, 1000 விமர்சனங்கள் திரும்ப அமைதிருந்தாலும் உழைக்கும் மக்களுக்கான கட்சி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சியாக நான் அவங்களை பார்க்கிறேன். அந்த கட்சி திமுகவுடன் இணைந்திருப்பது தேசிய அளவில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் பின்புலத்தில் பார்க்கும்போது வரவேற்கத்தக்கது. நமக்கு வேறு வழி இல்லை. மோடி பிஜேபி மத்தியிலிருந்து அகற்றப்படும் வரையில் இந்த கூட்டணி தொடர்வது நல்லது. முதலமைச்சரின் அந்த ஸ்டேட்மெண்ட்டை பெரிய அளவில் விமர்சனம் இல்லாமல் நான் ஏற்றுக்கொள்கிறேன். இதுக்கு மேலே அதை பெருசாக வந்து நான் பேச விரும்பலை. இந்த காலகட்டத்தில் தலித் மக்களுக்கு எதிராக திமுக அரசின் அணுகுமுறை, திமுகவின் அணுகுமுறையில் எனக்கு கடுமையான அதிருப்தி இருக்கிறது. எனக்கு அதில் அவங்களுக்கு நான் பாஸ் மார்க் கொடுக்க மாட்டேன். இன்னும் கடந்து போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. ஆனால் இன்றைக்கி அதை பெருசாக பேச நான் விரும்பலை. இன்றைய கலா யதார்த்தம் மதவாத பாஜகவை தமிழ்நாட்டில் கால் பதிக்க விடாமல் துரத்தி அடிப்பது. அதற்கு இந்த கூட்டணி பெரிய பங்கினை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த அளவில் நான் இவர்களுக்கு நன்றி சொல்கிறேன்.
அதிமுகவின் KP Munusamy வந்து நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையை துவங்கிட்டோங்க, நாங்கள் அடுத்தடுத்து பேச போகிறோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணாமலையை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அவர் யாரோட பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. நாலு சவுத்த கதவுக்குள்ளே அவங்களே அவங்களுக்குள்ளே பேசிட்டாங்களான்னு நான் நினைக்கிறேன். யாருங்க கூட்டணிக்கு வரப்போகிறா ADMKவோட?
புதிய தமிழகம், அந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம்
இல்லைங்க, அவங்கெல்லாம் இப்போ சின்ன சின்ன கட்சியெல்லாம் பிஜேபியோட போக தான் வாய்ப்பு அதிகம். வேணால் 1-2 கட்சி வரலாம். 2019-21 இவங்க கூட இருந்த புதிய தமிழகம், AC Shanmugam, Parivendhar, John Pandian, GK Vasan, இன்னும் ஓர் இருவரில் எனக்கு தெரிஞ்ச பெரும்பாலானவங்க இப்போ நம்ம சொன்ன அந்த சின்ன கட்சிகளில் 90% பிஜேபியோட தான் போக பார்ப்பாங்க. ஏன்னா அங்கே பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு ஒரு பரவலாக கருத்து இருக்குது. ரெண்டாவது, பணமும் அதிகாரமும் இருக்கிற இடத்துல தான் அவங்க போவாங்க. இன்னொன்று, ADMKக்கு பழைய அதிகாரம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ADMKோட வாக்கு வங்கியில் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நிரந்தரமாக 5% வெளியில் போயிடுச்சு. OPS போன பிறகு 0.5% 1% போயிடுச்சு. டிடி 1% எடுத்துன்னு போயிட்டார். பழைய 30% 28, 30எல்லாம் கிடையாது.
18% தான் ஏடிஎம்கேயோட வாக்கு வங்கின்றாங்க. அதிகபட்சம் 20% இருக்கலாம். அதை வச்சுக்கலாம் ஒன்றும் பண்ண முடியாது. கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டோம்ன்றது வந்து பிளேயிங் டு the galleries வாங்க. அதான் நாங்கள் வலுவுடன் இருக்கிறோம் என்கின்ற அந்த ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக KP Munusamy பேசுகிறார். நீங்கள் சொல்லுங்கள், அதிமுகவோட கூட்டணி பொறுத்து யார் தயாராக இருக்கா? பாமக பிஜேபியோட போக போகிறாங்க.
நான் கூடிய சீக்கிரத்தில் அறிவிப்போன்னு தான் சொன்னாங்க.
இது பார்லிமெண்ட் எலெக்ஷனுங்க, இது Parliament election. BJP அவ்வளோ சீக்கிரம் எல்லாரும் admk பக்கம் ஓட விட மாட்டாங்க.
இல்லை, அண்ணாமலை யாராவது ஏற்றுக்கிறாங்களா சார்?
அண்ணாமலையை ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கலன்றதை விடங்க வேறு சில அனுகூலங்கள் கிடைக்குங்க. பிஜேபி பக்கம் போனீங்கன்னா அந்த அனுகூலங்களை பிஜேபி admk மேட்ச் பண்ண முடியாது. அண்ணாமலை மேலே விமர்சனம் இருந்தாலும் இவங்கெல்லாம் பிஜேபியோட தான் போவாங்க. வேறு சில அனுகூலங்கள் வரும். அண்ணாமலை எலெக்ஷன் டைமில் கொஞ்சம் அடக்கி வாசிப்பார். யாருடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் KP Munusamy? யாரை ஏமாற்றுவதற்கு இந்த கதையெல்லாம் அவர் அளக்கிறார்? எடப்பாடி தலைமையிலான அதிமுக வரும் மக்களவைத் தேர்தலில் மண்ணை கவ்வும், 40 தொகுதிகளிலும் தோற்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
அப்போது அண்ணாமலை சைடில் அந்த பாஜக சைடில் தான் வகுக்க போகிற வியூகம் திமுக கூட்டணிக்கு அடுத்தபடியாக வருவாங்களா? இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியின் சீமான் தனித்து தான் நிற்பேன் அப்படிங்கிறாரு. இந்த ரோல் எப்படி பார்க்குறீங்க?
சீமானோட பாலிடிக்ஸ் வேறங்க, அதை நான் இங்கே பெருசாக விவாதிக்க விரும்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் 6-7% தான் ஓட்டு இருக்குது. இந்த முறையும் அவர் அவ்வளோதான் வாங்குவார். அவர் யாரோடய சேர்ந்தாருன்னா இந்த 6% 2% குறைஞ்சிரும். எழுதி வச்சுக்கோங்க. பாலிடிக்ஸில் 2 + 2 0 ஆகும், 4 ஆகணும்னு அவசியம் இல்லை. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சீமானால் பெரிய தாக்கத்தை இந்த எலெக்ஷனில் ஏற்படுத்த முடியாது. சீமானுக்கு நம்மளோட நல்லா தெரியும். கமல் வந்து திமுகவோட ஒட்டி கொள்வார். திமுகவின் தொங்கு சதையாக கமல் மாறி போவார். இந்த தேர்தலுடன் கமலின் அரசியல் அத்தியாயம் முடிவுக்கு வரும்.
எம்பி சீட் கேட்டிருக்காரு சார் கோயம்புத்தூர்ல.
அவ்வளோதான். ஒரு சீட்டு கொடுப்பாங்க, அதோட ஒரு கதை முடியுது. ரெண்டு கழகங்களையும் திட்டிட்டு தானே நீ வந்த, நீ இதில் ஏதாவது ஒரு கழகத்தோட போய் சேர்ந்தினா உன் கதை முடியும், அவ்வளோதான். கடந்த காலத்தில் அவர் வாங்கின வாக்கு என்ன, இன்றைக்கி அவர்கிட்ட இருக்கிற வாக்கு என்ன, என்ன அவரோட ஸ்டாண்ட் என்ன பல இஷ்யூஸில். புதிய நாடாளுமன்ற கட்டணம் திறக்கும்போது அங்கே போனார் கமல், தெரியும் இல்லையா?
எஸ்.
அப்புறம் என்ன நீ மோடி எதிர்ப்பு பண்ணிட்டு சனாதனத்தோட குறியீடாக அங்கே நடத்தக்கூடிய செங்கோலை வச்சிருக்க ஒரு இடத்துல போய் எதுக்கு நீ உட்கார்ற?
இல்லை, அவங்க கட்சிக்காரங்க வந்து எங்கள் கொள்கையோடு இணக்கமானதால் கூட்டணி நாங்கள் உறுதி செய்வோம்னு சொல்லி பேசியிருக்காங்க.
என்ன உங்களுக்கு கொள்கை? உங்களுக்கு ஏதாவது கொள்கை இருக்கான்னு கமலுக்கே தெரியாது. கமலுக்கு ஒரே ஒரு கொள்கை தான், வர எலெக்ஷனில் எம்பி ஆகணும். கமலோட ஒரே ஒரு லட்சியம் வாழ்க்கையில் ரஜினிகாந்த் எம்பி ஆகலை, இது தான் இல்லை எம்பி ஆகிட்டார்னா கமலோட ஜென்ம சாபல்யம் தீரும். வெளிப்படையாக சொல்கிறது தான். கடந்த 50 ஆண்டுகளாக கமலுடைய ஒரே ஒப்பீடு ரஜினியுடன் தான். அரசியல் ரீதியாக ரஜினி வரேன்னு சொல்லிட்டு வராமல் போனதில் கமலுக்கு பெருத்த நிம்மதி. ஆனால் ஒரு எம்எல்ஏ ஆகலாமான்னு பார்த்தாரு, வானதி சீனிவாசன் அதுக்கு ஆப்பு வச்சுட்டாங்க. இந்த தடவை எப்படியாவது எம்பி ஆகணும்னு கமல் பார்க்குறார். இந்த தேர்தலில் கமல் எம்பி ஆனால் அல்லது தேர்தல் முடிந்தவுடன் ராஜ்யசபா எம்பி ஆனால் கமலுடைய ஜென்ம சாபல்யம் தீர்ந்து போகும். அது வந்து பிறவி பயனை கமல் அடைவார். எம்பி ஆகிவிட்டால் கமலஹாசன் பிறவி பயனை அடைவார். எது அந்த பிறவி பயன்? ரஜினியை விட நான் ஒருபடி மேலானவன் என்பது. ரஜினிக்கு அந்த பட்டம் இந்த பட்டம் கொடுக்குற பிஜேபி அவருக்கு ஒரு எம்பி பதவி கொடுக்கல. ஆனால் கமல் எப்படியாவது வாங்கிடணும்னு பார்க்குறாரு. அதுக்கு வேறு வழியே இல்லை. திமுகவை அண்டினால் தான் அது நடக்கும். ஸோ திமுகவின் தொங்கு சதையாக மாறிப்போன கமலுக்கு எம்பி பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன.
இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போது பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகள் நாங்கள் டெல்லிக்கு போயிட்டு கட்சியை பதிவு பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட he is ready to come அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 2026 போட்டிடுவார், பட் 2024 அப்சர்வராக இருப்பாருன்னு பார்க்குறாங்க.
அவருடைய என்ட்ரி டு the பாலிடிக்ஸை நீங்கள் எப்படி எவாலுவேட் பண்ணுறீங்க?
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவது உறுதி என்று நான் அறிகிறேன். அவருக்கு நம்பகமானவரிடமிருந்து வந்த செய்தி அவர் கண்டிப்பாக அரசியலுக்கு வருகிறார். 26 மாநில அசம்பிளி எலெக்ஷனுக்கு வரார். மக்களவைத் தேர்தலில் 24ல் வரல, 26க்கு வரதுக்கான எல்லா கிரவுண்ட் ஒர்க்கும் பண்ணிகிட்டு இருக்காரு. அது எப்படி அமையும், என்ன லட்சணத்தில் போவோம், எப்படி கந்தரகோலமாக போவோமா எப்படின்றதெல்லாம் இப்போ பெரிய அளவில் யூகிக்க முடியாது. சற்று அவகாசம் தேவை. முடியட்டும். மக்களவைத் தேர்தல் முடிஞ்சு அவர் களத்துக்கு அக்ரஸிவாக வருவார். வரும்போது வந்து ஒருவேளை மோடி பிஜேபி அங்கே டெல்லியில் ஆட்சி அமைச்சா, இங்கே விஜய் ஒருவேளை வந்தால் பிஜேபியோட மறைமுக ஆதரவில் தான் அது சாத்தியப்படும். ஒருவேளை டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விஜய் வந்தார்னா அப்போ அவர் பிஜேபியும் சேர்த்து எதிர்ப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ டெல்லியில்
வரதுக்கு முன்னாடி is backed by பிஜேபின்னு ஒரு கிரிட்டிசிசம் இருக்குது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் ஸ்வீப்பிங்காக அப்படி சொல்ல விரும்பலை, ஸ்வீப்பிங்காக சொல்ல விரும்பலை. ஆனால் முக்கியமான இஷ்யூஸ் எதுலையுமே அவர் இன்றைக்கி பிஜேபிக்கு எதிராக கருத்து சொல்லலை. இந்த பெரியார் அம்பேத்கர் இந்த படத்தை போட்டுக்கிறது, பெரியாரை படிங்க அம்பேத்கரை படிங்கன்றதெல்லாம் சும்மா குல்மா ஜில்மா வேலை. அது வந்து அது வந்து நீங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் படிக்கிறோம் நீங்கள் படிச்சிங்களான்னு கேட்டால் என்ன பண்ணுவாங்க? கலைஞர் வந்து அவர் படித்தார், அவர் எழுதினார், நீங்கள் என்ன சார் எழுதுனீங்க, நீங்கள் என்ன படிச்சிங்க இல்லையா? வெறும் பெரியார் அம்பேத்கரை மட்டுமே சொல்லிட்டுலாம் ஒருத்தர் அரசியலுக்கு வந்துட்டுலாம் களத்தில் சதுராட முடியாது. கிரவுண்ட் ஒர்க் என்னன்றது முக்கியம். இது வந்து டிபெண்ட்ஸ் ஆன் டெல்லியில் என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்தது. 24 எலெக்ஷனில் ஒருவேளை மோடி ஜெயிச்சு பிஜேபி உட்காந்துருச்சுன்னா 26ல் வர அசம்பிளி எலெக்ஷனில் இங்கே வந்து விஜயோட ஆட்டம் வந்து பிஜேபியை நம்பியதாக இருக்கும், பிஜேபியை ஓரளவு அனுசரித்து போவதாக இருக்கும். ஹெட் ஆன் கொலிஷன் பிஜேபியோட மோத மாட்டார். தான் எதிரி திமுக அனௌன்ஸ் பண்ணிட்டு களத்துக்கு வருவார். ஆனால் ஒருவேளை டெல்லியில் பிஜேபி அகற்றப்பட்டு மாற்று அரசு அமைஞ்சால் அப்போ அவர் பிஜேபி எதிர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
எச் ராஜாவை எதிர்த்தா சார் பேசியிருக்காரு ஒரு மறைமுகமாக.
எச் ராஜா விடுங்க, அரசியலுக்கு ஒருத்தர் வராதுன்னா அது இன்றைக்கி பெரும் பணம் பெரும் பொருள் சம்மந்தப்பட்ட விஷயம். டெல்லியில் பிஜேபி ஒருவேளை உக்காந்துருச்சுன்னா இத்தனை நாள் 25 வருஷத்துக்கு மேலே அரசியலில் தான் சம்பாதித்த சில ஆயிரம் கோடிகளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய பெரும் பொறுப்பில் இருக்கக்கூடிய விஜய் ஒருவேளை பிஜேபி மத்தியில் ஆட்சியில் அமர்ந்து விட்டால் அரசியலுக்கு தான் வருவதன் மூலம் தான் சம்பாதித்த அந்த சில ஆயிரம் கோடிகளுக்கு வரக்கூடிய ஆபத்து குறித்து அறியாத அளவுக்கு முட்டாள் அல்ல. இது பெரிய ஸ்டேட்மெண்ட்டாக, வாக்கியங்கள் ரொம்ப நீளமாக இருக்குதுன்னு நினைக்க வேணாம். நான் சொல்கிறதோட அர்த்தம் உங்களுக்கு புரியும் என்று நம்புகிறேன். மக்களவைத் தேர்தலின் முடிவை பொறுத்து தான் விஜயின் அரசியலை குறித்து நாம் ஒரு உறுதியான கருத்தை தெரிவிக்க முடியும் என்று நான் நம்புகிறேன்.
யாருக்குமே பாதிப்பு ஏற்படுத்த மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா
கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்துவார், திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவார். விஜய் எப்போ அரசியல் வந்தாலும் திமுக தான் பாதிப்பு அதிகம். வேற யார் ஓட்டை உடைப்பார்? இளைஞர்களை கவருவதற்கு திமுக கிட்ட என்னங்க இருக்குது? நான் கேட்குறேன்.
உதயநிதி சார்?
உதயநிதி வந்து அவர் இளைஞர்கள் ஓட்டை எப்படி கவருவார்? 45 வயசுக்கு மேலே இருக்க திமுக காரங்க இருக்கான் இல்லையா, பெரியார் அண்ணான்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்க வேணால் போகலாம். இன்றைய இளைஞர்கள் 18 வயது நிரம்பிய இளம் வயதினர், ஆணோ பெண்ணோ, யங் ஓட்டர்ஸ், 18லேருந்து 25 வயசு, அவங்கெல்லாம் வந்து உதயநிதிக்கோ திமுகக்கோ எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? என்னங்க கூச்சமே இல்லாமல் குடும்ப அரசியலை பண்ணுறாங்க. இன்பநிதியை கொண்டு போய் நீங்கள் இளைஞரணி மாநாட்டில் உட்கார வச்சிங்க இல்லையா? டேக் அவே ஆஃப் the இளைஞரணி மாநாடு என்னங்க? போன 21ஆம் தேதி ஒரு வாரத்துக்கு மேலே நடந்தது. ஒவ்வொரு மாநாட்டுக்கும் ஒரு டேக் அவே இருக்கும்ல. டேக் அவே ஆஃப் இளைஞரணி மாநாடு என்ன? கழகம் ஒரு குடும்பம், அடுத்து உதயநிதி, அதுக்கடுத்து இன்பநிதி.
எல்லாருமே என்னுடைய பசங்க தான் நாங்கள் முதல்வர் பேசினார்.
ஏன் அதுக்கு வந்து இப்போ அன்பு நிதி இவரை தயாநிதி மாறன் பையனை கொண்டு வந்து உட்கார வைக்கலாமே? அது வந்தால் கூட அவங்க குடும்பம், அதை விடுங்க. அன்பில் மகேஷ் ஏன் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதா? அவரும் உதயநிதி ஈக்குவலான வயசு தானே. தங்கம் தென்னரசு சிஎம் ஆக்குங்களேன், அவங்க அப்பாவும் கட்சிக்கு உழைச்சவர் தானே. பொன்முடி பையனை ஆக்குங்களேன், பொன்முடி கட்சிக்கு இவ்வளோ வருஷம் வேலை செஞ்சுருக்காரு, இடி கேஸ்லாம் வாங்கியிருக்காரு, ஏன் அவர் ஆகக்கூடாதா? இன்பநிதியை கொண்டு வந்து அந்த மேடையில் நீங்கள் மேடையில் உட்கார வச்சாங்க. இல்லைங்க, எப்படிங்க வர முடியும்? நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். மக்கள் வந்து குடும்ப அரசியல் இன்றைக்கி ஒரு பெரிய இஷ்யூவாக பேச ஆரம்பிச்சிருக்கும் போது ஸ்டாலின் எப்படிங்க வந்தார்? திடீர்னு வந்து உட்காரலங்க அவர். கலைஞர் வந்து முள்ள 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 அவரை உள்ளே கொண்டு வந்தாருங்க. 40 வருஷம் ட்ரைனிங்க. உதயநிதி 19 வந்துட்டு 24 டெப்டி சிஎம் ஆக போகிறாரு, அடுத்து சிஎம், அடுத்து நீ இன்பநிதியை கொண்டு வர, 4வது தலைமுறை கொண்டு வர. வரக்கூடாதான்றது அற்பத்தனமான கேள்வி, என்னை கேட்டால் அயோக்கியத்தனமான கேள்வி, மன்னிக்கணும். என்ன பேசுகிறீங்க நீங்கள்? மக்கள் என்ன முட்டாள்களா? கலைஞரை யாருமே கேட்கல குடும்ப அரசியல்னு. அவர் மண்ணிலிருந்து விளைந்த மாமனிதன். தன்னோட ஒவ்வொரு தான் அடைந்த ஒவ்வொரு சிகரத்தையும் அவர் தனது உழைப்பால் அடைந்தார். ஸ்டாலின் அவங்க அப்பாவோட வாய்ஸும் இருந்தது, அவரோட உழைப்பும் இருந்தது, ஏற்றுக்கிறோம். உதயநிதி என்ன பண்ணார்? இன்பநிதி என்ன பண்ணிட்டுருக்காரு? சின்ன பையனை 20 22 வயசு பையனை கொண்டு வந்து நீ ஸ்டேஜில் ஏற்றுற. எல்லாருக்கும் சோஷியல் மீடியா ஏஜுங்க, எதையும் எவனும் எவன் கிட்ட மறைக்க முடியாது. புகைப்படங்கள் பேசிட்டுங்க, நீ 1000 வார்த்தைகளில் கட்டுரை எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு கேலி சித்திரமோ அல்லது ஒரு ஸ்னாப்போ ஒரு வீடியோ 5 செகண்ட் வீடியோவோ சொல்லிடும் உண்மையை மக்களுக்கு. நீங்கள் கொண்டு போய் இன்பநிதியை ஸ்டேஜில் உட்கார வைக்கிறீங்க, அப்படியே கேமராவை கட் பண்ணி கொஞ்சம் பின்னால் போங்க. 6 வருஷத்துக்கு மேலே ஸ்டாலின் அவர்கள் உதய சன் டிவி பேட்டியில் சொல்லும்போது உங்கள் குடும்பத்திலேருந்து யாராவது அரசியலுக்கு வருவாங்களான்னா மகனோ மகளோ உறவினர்கள் யாரும் வரமாட்டார்கள்னு சொன்னார். மக்கள் ஒன்றும் உங்கள் அடிமைகள் அல்ல. பாஜக எதிர்ப்பு என்கின்ற அந்த ஒரு மாபெரும் அரசியல் நிர்பந்தம் இன்றைக்கு திமுகவை சகித்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தை கோடிக்கணக்கான தமிழர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதுதான் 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 அரசியல். ஆனால் அதுக்கு ஒரு அளவு உண்டு. நீ இன்ப நிதியை கொண்டு போய் ஸ்டேஜில் ஏற்றுறேன்னா ஜனங்க புரிஞ்சுப்பாங்களா? ஜனங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. மக்கள்னா அவ்வளோ முட்டாளா? திராவிட இயக்கம் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறது. தயவுசெய்து 2006-11 ஆட்சி காலத்தில் நடந்த அவலங்களை மீண்டும் அரங்கேற்றி விடாதீர்கள். அன்னைக்கு ஜனங்க பொறுத்துக்கிட்டாங்க, இன்னொரு தடவை வாய்ப்பு கொடுத்தாங்க. இந்த தடவை இந்த அட்டூழியம் தொடர்ந்தால் இது கண்டிப்பாக திமுக ஆட்சியின் கடைசி ஆட்சியாக, திமுகவின் கடைசி ஆட்சியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் நடத்தக்கூடிய இந்த குடும்ப அரசியல் என்றது ஏற்றுக்கொள்ள முடியாதது. பாஜக எதிர்ப்பின் உங்களுடைய நியாயங்களை, மதவாத எதிர்ப்பின் உங்களுடைய நியாயங்களை நீங்கள் நடத்தக்கூடிய இந்த குடும்ப அரசியல் தகர்த்துவிடும். மக்கள் உங்கள் அடிமைகள் அல்ல, இதை புரிந்து கொள்ளுங்கள். பாஜக எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு என்பது இன்றைக்கு மக்களை திமுகவிடம் கட்டுண்டு கிடக்க செய்திருக்கிறது. மற்ற அவலங்கள் இருந்தால் கூட பரவாயில்லைன்னு. ஆனால் இது இப்படியே தொடராது, தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. ஒரு கட்டத்தில் வந்து மக்கள் யோசிக்க ஆரம்பித்தார்கள் என்றால், அதுவும் மோடி மூன்றாவது முறை பிஜேபி மோடி ஆட்சிக்கு வந்தால் நிச்சயம் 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 உங்கள் குடும்ப அரசியல் மிகப்பெரியதொரு விமர்சன பொருளாக மாறும். ஆகவே இதை, அதாவது ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இதை வந்து ஒரு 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 பிரஜையின் குரலாக, ஒரு நல விரும்பியின் குரலாக திமுக எடுத்துக்கணும். இதை பார்த்து அவர்களுக்கு குரோதமும் கோபமும் வருகிறது என்றால் அவர்களை யாரும் காப்பாற்ற முடியாது. ஜெயகாந்தனோட ஒரு பழைய பாடல், சினிமா பாடல் வரும், இங்கு தாழ்வதும் தாழ்ந்து வீழ்வதும் உமக்கு தலையெழுத்தென்றால் உம்மை தாங்கிட நாதி உண்டு. அதான் இது.
இல்லை சார்.
நன்றி.